இத்தனை ஆண்டு காலமாக ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு இடத்துல விஜயின் தாயார் பிறமொழியாளர்னு சொல்லியிருக்கீங்களா? ஒரு இடத்தை காமிங்க பார்ப்போம். ஐந்தாம் தமிழர் சங்கம் விழியம் வெளியிட்டதுக்கு அப்புறம் தானே இவ்வளோ உண்மைகளை கக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப நாங்க விழியத்தையே வெளியிடலனா இன்றளவும் விஜய் தமிழர் தமிழர் தானே சொல்லிட்டு இருப்பீங்க. விஜயுடைய தாயார் பிறமொழியாளர்னு சொல்லியிருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? நாங்க சொல்றோம், விஜயின் தந்தையும் பிறமொழியாளர் தான். விஜயுமே திட்டமிட்டு யூதர்களால் இறக்கி விடப்பட்டவர் தான். இந்த உண்மையை நாங்க சொன்னா பா வன்மத்தை கக்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, சொல்லிக்கோங்க. நீங்க இன்னொன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, ஜாதி சங்கத்துக்கு போன் போட்டு கேட்டாலே உண்மை தெரிஞ்சிரும், இதை கூட பண்ண மாட்டேங்கன்னு. இவ்வளவுதான் உங்களுடைய அறிவா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு தெலுங்கு ஜாதி சங்கம், நாயுடு ஜாதி சங்கத்துக்கு போன் பண்ணி கேட்கறோம், ராஜராஜ சோழன் உங்காலாங்க, அவர் தெலுங்குறாங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமா ஆமா அவர் தெலுங்கர் தான், எங்காலு தான் அப்படி தானே சொல்லுவாங்க. மிகவும் பிரபலமானவர்கள் அவங்களுடைய ஜாதின்னு சொல்லிக்கிறது அவங்களுக்கு பெருமை. அதனால அந்த ஜாதி சங்கங்கள் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. பிள்ளை ஜாதி சங்கங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறோம், நடிகர் விஜய் உங்க ஜாதின்னு சொல்றதுல உங்களுக்கு பெருமை இல்லை, தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உங்க ஜாதின்னு சொல்றதா உங்களுக்கு பெருமை. பாரிசாலன் அவர்களே, இப்படி இந்த ஜாதி சங்கங்களுக்கே போன் போட்டு கேட்கறது தான் இத்தனை நாளா பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்க சொல்ற விதத்துல சொல்லணும்னா
பாரிசாலா போடா கூமுட்டேன்றுவாங்க.
அப்படி மக்கள் சொல்லிட போறாங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க பாத்தீங்களா,
உங்களோட தாத்தாவோட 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 தாத்தா யாருமே மாற்றின பெண்ணை திருமணம் செய்ய முடியாதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அவங்ககிட்ட இருக்குன்னு நாளைக்கு கேட்டானா அப்ப எப்படி நீ தமிழன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? கேட்பாங்க கண்டிப்பா. அப்ப நான் தமிழ் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடணுமா எல்லாரும்? அப்பனா ஆமாங்க, நீங்க சொல்றதுபடி தமிழர் இனம்னே ஒண்ணு கிடையாதுங்க. உங்கள் கருத்துப்படி நீங்களோ நானோ இல்ல உங்க இயக்கத்தில் செயல்படுபவர்களோ இல்லது எனது இயக்கத்தில் செயல்படுபவர்களோ யாரும் தமிழர் என்று யாராலும் அறுதியிட்டு உறுதியிட்டு கூற முடியாமல் போயிடும்.
உங்க விழியத்திலேயே இதுதான் ரொம்ப பிடிச்ச பகுதி. அதாவது உங்களுடைய தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம், அவங்களுடைய ஜாதி சான்றிதழ்லாம் இருக்கான்னு பாருங்க பார்ப்போம், அவங்கள எப்படி தமிழன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டீங்க பாத்தீங்களா? எங்களோட தாத்தாவோட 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 தாத்தாவும் கூட தமிழர் தான், பச்சை தமிழர் தான். ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்ந்த காலத்துல நம்மை சுற்றி பிற இனங்களே உருவாகலை. இதுக்கெல்லாம் ஜாதி சான்றிதழ் வேணும்னு அவசியமே இல்லை. இந்த ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் பத்திரிகையில ஜாதி பேர் போடுறது, இதெல்லாம் பழைய ஸ்டைல் ஏமாத்துறது. இதை நம்பிலாம் ஐந்தாம் தமிழர் சங்கம் இல்லை. இன்னும் சுலபமா ஒருத்தர் தமிழரா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்னா அவர்களுடைய செயல்பாட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். எடுத்துக்காட்டுக்கு ராஜராஜ சோழன் கலப்பு தமிழரா இல்ல விஜய் அவர்கள் கலப்பு தமிழரா? ராஜராஜ சோழன் தமிழர்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாரு, நடிகர் விஜய் அவர்கள் தமிழர்களுக்கு என்ன செஞ்சாரு, இப்ப நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? இப்படி ஒருத்தரின் செயல்பாட்டை வச்சு அவங்க தமிழரா இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாம். என்னதான் தமிழர்களா நடித்தாலும் கூட ஒரு நாள் அவங்க மாட்டிப்பாங்க.